Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon.
எப்படி சார் இருக்கு ரீ ரிலீஸ் ஆயிருக்கு படம்?
பார்க்குறீங்களே, அமுக்கமெல்லாம் இருக்குது.
ஃபாரின்ல எல்லாம் ஏற்கனவே ஆயிடுச்சு, அங்க இருக்க ரெஸ்பான்ஸ்ல எப்படி சார்?
ஆமாம் ஆமாம், எல்லோரும் இது புது ரிலீஸ் இல்லைல்ல, ரீ ரிலீஸு. இது எல்லாம் சூப்பர் ஹிட் படம் தானே.
தளபதி ஏதாவது பேசினாரா சார் இந்த ரீ ரிலீஸை பத்தி உங்ககிட்ட?
இல்லை இல்லை, நான் ரீ நான் அவர் பர்த்டே தான் விஷ் பண்ணேன். நேற்றெல்லாம் ஓட்டு போடுற பிஸியாக இருந்தார்ல, இனிமேல் இன்றைக்கி பேசுவேன். ஓகே.
சார் ரீ ரிலீஸ் பண்றீங்க, எப்படி சார் இருக்கு?
மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. ரொம்ப ஹாப்பி, பெருமையான படம். தமிழ்நாடு பூரா, கேரளா, எங்கே பார்த்தாலுமே தமிழ்நாடு கேரளா ரெண்டுமே நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது
மலையாள படம் டாமினேஷன்ல இருக்கு தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும். அதை உடச்சிடும் நினைக்கிறீங்களா சார் கில்லி படம்?
சார். இது ஆல்ரெடி உடச்சிருச்சு சார். என்னென்னா, ஒரு ஓப்பன் பண்ணால் டென் மினிட்ஸில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே போகுது. மிகப்பெரிய record break. Right right.
We lay awake in bed. The glass so loud as the hours pass. We're gonna do it all again. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be, we're gonna.
அப்போ ரிலீஸ் ஆகும்போது எப்படி இருந்தது? நீங்க பண்ணிருப்பீங்க அப்போ செலிப்ரேஷன்.
அப்பயே செ ஆமாம், அப்பயே செலப்ரேஷன் வந்து செம மாசாக தான் இருந்தது. அதை விட இன்றைக்கி தளபதி உச்சிக்கு போயிட்டார், செம மாசாக இருக்குது. ஆனால் அது அந்த உடைய மாசை விட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோஹிணி தலை செம மாசாக இருக்குது. ரோஹிணினாலே தளபதியுடைய கோட்டை தான், அது யாருக்கும் சொல்லணும் இல்லை. எல்லா தேட்டர்லையுமே தளபதியுடைய மாசு தான், அவருடைய கோட்டை தான். இன்றைக்கி ரோஹிணியெல்லாம் தேட்டரில் டிக்கெட்டே இல்லை. அது மெயின் ஸ்க்ரீன், பெரிய ஸ்க்ரீன், ஏதோ சின்ன ஸ்க்ரீனில் போட்டு கூட இல்லை, மெயின் ஸ்க்ரீன்லேயே ஃபுல் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தளபதியோட இது.
எல்லாம் நிறைய ஆக்ஷன் படம் இருக்கு, தளபதி தான் மாஸ் படம் நிறைய இருக்கு. கில்லி மட்டும் ஒன்றும் ஸ்பெஷல்.
ஆனால் கில்லினாலே வேறு லெவலில் அது. ஏன்னா தளபதிக்கு வந்து மெயின் வந்து அந்த கில்லி படம் செம மாசான படம், அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒவ்வொரு ரசிகனுக்கும் தளபதியோடைய தொண்டை இன்றைக்கி நாங்கள்லாம் அதை ரசிச்சு ரசித்து பார்ப்போம். ஒவ்வொரு சீனுமே வேறு லெவலாக இருக்கும். இன்றைக்கி தேட்டர் உள்ள அதை பார்க்க தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
ஒரு நடிகரா தளபதி இருந்தாரு, இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
நாளைக்கு மக்கள் மனதில் கண்டிப்பாக நிற்பார், வருவாங்க தளபதி.
உங்களுக்கு பிடிச்ச சீன் அது? பாப்பா கிட்ட பாப்பா படம் படம் பாத்திருக்கீங்க நீ?
ஆ, பார்த்துருக்கேன்.
உனக்கு பிடிச்ச சீன்ல என்ன சொல்லுவ?
எனக்கு வந்து எனக்கு வந்து க ஸ்டார்டிங்கில் வந்து விஜய் வந்து ஓடி வருவார்ல கோட்டு போட்டுக்கிட்டு, ஏ ஓட்டேரி நரிடா அப்படின்ட்டு, அந்த சீன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த சீன் தான் என்னோட ஃபேவரட் சீனு. கில்லி படம்னாலே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்ப டிவில போட்டாலும் உட்காந்து பாத்துருவியா?
ஆ.
நேற்று கூட பார்த்தாங்க, நேற்று கூட பார்த்தாங்க. எப்படி சொல்கிறது, அண்ணனாலே மாசு தான். அதாவது எதுக்குமே ஈடாகாது அண்ணனை. அண்ணனை பொறுத்தளவுக்கு எதுக்குமே ஆகாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனோ ரீ ரிலீஸ் படம்லாம் வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு செலப்ரேஷன் கிடையாது. எப்பயுமே எங்கள் அண்ணன் தளபதிக்கு உண்டு. எங்கள் உயிரே அதுதான். பிடிக்குன்றது இதெல்லாம் எப்படின்னா எங்களை உயிர் உடம்பு எல்லாமே நாடி எல்லாமே அண்ணன் தான். அது அப்பத்துலேருந்தே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் எடுத்து போடவும் முடியாது. எல்லார் வீட்லேயும் வந்துட்டார், எல்லார் மனசுலேயும் இருக்கார் தளபதி. வந்து எல்லாம் எடுத்து போட முடியாது. தளபதி தான் இலங்கை எல்லாருமே. இருபத்தி ஆறுக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம். சீக்கிரம் வந்து எங்கள் ஓட்டே அவருக்கு. என்னப்பா நீயே அதுக்கு தான் போட போகிற, தளபதிக்கு தான் நீங்களே போட போகிறீங்க, அதுதானே? அது அதுதான் நாளைய முதல்வரே தளபதி தான்.
We're gonna be two hearts running wild.
இப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்க்க வர்றதுக்கு என்ன?
நான் கில்லி படம் வந்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி ரிலீஸ் ஆகுது. எனக்கு வயசு இப்போ முப்பத்தஞ்சு. ஸோ இருபது வருஷம் முன்னாடி என் வயசு வந்து பதினஞ்சு வயசு. ஸோ பதினஞ்சு வயசில் இந்த ஏர்லி மார்னிங் ஷோவோ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் செலிப்ரேஷன்ஸ்லாம் எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. ஏன்னா வீட்டில் தான் வீட்டில் தான் கூப்பிட்டு போயிருப்பாங்க. ஆனால் இப்போது இருபது வருஷத்துக்கு அப்புறமா ரீ ரிலீஸ் ஆகுது, ஏர்லி மார்னிங் ஷோ கிடைக்குது. ஸோ மிக பிரம்மாண்டமாக ரோகிணி தேட்டரில் வந்து first day early morning show, first day first ஷோட celebration நடந்துட்டுருக்கு. விஜயோட தளபதியோட கரியர்லேயே பெஸ்ட் மூவினா அது கில்லி தான். ஸோ கபடியில் கபடியை பேஸ் பண்ணி ஸ்போர்ட்ஸ் மூவி எவ்வளோ வந்திருக்கு. பட் ஆனால் கில்லி மாதிரி ஒரு கமர்ஷியலாக ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவி வந்து நம்ம யாருமே பார்த்ததே இல்லை. ஸோ வெயிட்டிங், நான் இப்போது ஏர்லி மார்னிங் ஷோ உள்ளே போக போகிறோம்.
நிறைய ஆக்ஷன் மூவி இருக்கு தளபதி. இது கில்லி மட்டும் என்ன ஸ்பெஷல்னு?
ஆமாம், கில்லி ஸ்பெஷல் வந்து பிரகாஷ் ராஜோட வில்லனிசம் வந்து பயங்கரமாக இருக்கும் அதில். அது அது எஸ்பெஷலி அந்த த்ரிஷா வந்து அவர் காரில் ஏற்றிட்டு போகும்போது வேறு லெவலில் ஒரு கூஸ் பம்ஸாக இருக்கும்ல. திருப்பி வந்து த்ரிஷா வந்து அவர் திருப்பி வந்து கூப்பிட வருவார், கழுத்தில் வந்து கத்தியை வச்சு பிரகாஷ்ராஜ் தலைவர் கலாச்சி விட்டு த்ரிஷாவை தூக்கிட்டு போயிருப்பார். கில்லி வந்து லியோ வந்து ஹிட் ஆனது காரணமே வந்து இந்த படத்தில் விஜய்க்கும் த்ரிஷாக்கும் உண்டான காம்பினேஷன் தான். கில்லியில் அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ திருப்பியும் கில்லி ரிலீஸ் ஆகுது. ஸோ மக்கள்லாம் வெயிட்டிங்கு, ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஏர்லி மார்னிங் ஷோ நடக்குது ரோகிணி தேட்டரில், மிக பிரம்மாண்டமாக செலிப்ரேஷன் வந்துட்டு இருக்கு. So waiting.